ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நமக்கான சொர்க்கம். சிவனும் பார்வதியும் ஒரு நாள் கைலாயத்துல இருந்து மக்கள் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப ஒரு கொக்கு மட்டும் ஒரு குளக்கரையில ஒற்றை காலில் நின்று ரொம்ப நேரமா நின்றுக்கிட்டே இருந்துச்சாம். அப்ப அதை பார்த்துட்டு பார்வதி தேவி வந்து சிவன் கிட்ட சொன்னாங்களாம், இந்த கொக்கு மட்டும் ஏன் ரொம்ப நேரமா ஒற்றை காலிலே நிக்குது, அதுக்கு என்ன தேவைப்படுது, ஏன் இப்படி நின்னுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே சிவன் வந்து கொக்குக்கு பக்கத்துல தோன்றி, கொக்கே உனக்கு என்ன தேவை, ஏன் எதனால நீ வந்து ஒற்றை காலிலே நின்னுக்கிட்டே இருக்க, ஏன் மன சோர்வோட இருக்க, நீ வந்து எங்களோட சொர்க்கலோகத்துக்கு வரியா, சொர்க்கத்துக்கு வரியா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சிவன் வந்து கொக்கு கிட்ட கேட்டாராம். உடனே கொக்கு வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம, அங்க ஐர மீன் கிடைக்குமா சொர்க்கத்துல அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். உடனே சிவன் வந்து சிரிச்சுக்கிட்டேவும் பேசாம அமைதியா இருந்தாராம். அப்ப அந்த கொக்கு சொல்லிச்சான், எங்க ஐர மீன் கிடைக்குதோ அதுதான் எனக்கான சொர்க்கம், நான் அங்க வந்து என்ன பண்ண போறேன், இந்த குளக்கரையிலே நான் கொஞ்சம் கொஞ்ச நேரம் நின்னேன் அப்படின்னா ஐர மீன்களை கொத்தி நான் சாப்பிட்டுக்குவேன், அதுவே எனக்கு வந்து மன நிறைவான வாழ்க்கை, மன நிறைவான உணவு, அதனால எனக்கு வந்து இந்த குளக்கரையே போதுமானது, எனக்கு அந்த சொர்க்கமெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். இந்த கொக்கு போலதாங்க நம்ம மனிதர்களாகிய நம்ம எந்த சூழல் எந்த இடம் நமக்கு வந்து மன நிறைவை தருதோ, எந்த மனிதர்களோட நம்ம இருந்தா நம்ம நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் பரந்த மனசோட இருக்கிறோமோ அதுதான் நமக்கு சொர்க்கம். அதை விட்டுட்டு காசு பணம் பொருள் தேடல் இது மட்டுமே, புகழ் இது மட்டுமே நமக்கான சொர்க்கம் கிடையாது. அதை தாண்டி மனிதர்களாகிய நம் வந்து உளம் சார்ந்து நேசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நமது வாழ்க்கைக்கான சொர்க்கம் தான். அதை தான் வந்து இந்த கொக்கும் நமக்கு வந்து உணர்த்துது. நமக்கு தேவையான விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ, ஒரு சில இடங்களுக்கு போனோம் அப்படின்னா அங்க மன நிம்மதியை தேடி போவோம். ஒரு சில இடத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம், நம்ம நம்மளையே மீறி ஒரு சந்தோஷம் நம்மளோட மனசுல இருந்து வெளிப்படும். அதுதான் வந்து நமக்கான சொர்க்கம். மனிதர்கள் வந்து எப்பவுமே வந்து பொருள் மேலதான் சொர்க்கம் இருக்குது, இல்லை பணம் நிறையா சேர்ந்துச்சுன்னா நமக்கு சொர்க்கம் அந்த வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்கிறோம். பணம், பொருள், தேடல் இது மட்டும் சொர்க்கம் கிடையாது. சில பேர் வந்து நான் நிறைய புகழ் கிடைச்சிச்சின்னா அதுதான் சொர்க்கம்னு நினைப்பாங்க. அது எதுவுமே கிடையாது. எந்த இடத்துல இருக்கும்போது, எந்த மனிதர்களோடு இருக்கும்போது நம்ம மன மகிழ்ச்சியோடு இருக்குமோ அதுதான் நமக்கான சொர்க்கம். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.